வணக்கம், விஜய் பிரயாக் பேசுகிறேன். சம்பாதிக்கிறது எப்படி நிறைய வீடியோவில் பார்த்துட்டோம். எது பண்ணால் காசு வரும், எது பண்ணால் பணம் வரும், எது பண்ணால் சக்ஸஸ் வரும். இப்போ ஒரு சேஞ்சுக்காக செலவு பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். How to handle our money, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டான டாபிக்ல, ரைட்? இப்போ பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது. நான் எப்பயுமே சொல்லுவேன், லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட், இன்னொன்று பீப்புள் மேனேஜ்மெண்ட். மனிதர்களை கையாளும் கலை, அப்புறம் நிதியை கையாளும் கலை. இப்போ இன்றைக்கி ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் எப்படி பணத்தை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது எப்படி, எப்படி ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணுறது, அல்லது வந்து கடனை எப்படி அடைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது கடன் எப்படி வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், சரியா? சில நேரம் நம்ம பண்ணுற ஓவர் செலவுகளும் கடன் நோக்கி கொண்டு போய் விட்டுரும். நம்ம கையில் 10,000 இருந்தால் 10,000க்குள்ளே செலவு பண்ணால் பரவாயில்ல. கையில் 10,000 இருக்கிறது, கடனை வாங்கி இன்னொரு 5,000 பர்ச்சேஸ் பண்ணும்போது என்ன ஆகிடும், அந்த 5,000க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, பட்ஜெட்டில் துண்டு விழும், சரியா? அப்போ இப்போ நான் வந்து ஒரு 4 டிப்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது கண்டிப்பாக உங்களுடைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் கடன் வாங்குறதை தடுக்கும். ஏன்னா நிறைய செலவுகள் கண்டிப்பாக கடனை கொண்டு போய் விட்டுரும். அது சரி, கடனை தடுக்கிறது எப்படி, ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது எப்படி அப்படின்னா நம்ம பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணோம் அப்படின்றத நம்ம கற்றுப்போம். ஓகே, டிப் நம்பர் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பெரும்பாலும் பர்ச்சேஸ் எப்படி பண்ணுறோம், ஷாப்பிங்லாம் எப்படி பண்ணுறோம், பொருட்களை எப்படி வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள். நம்ம வந்து பிளாஸ்டிக் கார்ட்ஸில் தான் வாங்கிட்டு இருக்கோம். டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பணத்தை வந்து நம்ம மேனேஜ் கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா நான் சொல்கிற விஷயங்களை அடுத்த 2 வாரத்துக்கு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நெக்ஸ்ட் 2 வீக்ஸ், அடுத்து வர்ற 2 வாரங்களுக்கு டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ யூஸ் பண்ணாதீங்க. பிளாஸ்டிக் மணியே வேணாம், கேஷ் வச்சிங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட்டிங் இருக்குது அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு பட்ஜெட்டிங் பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ 2 வாரத்துக்கு தேவையான பணத்தை இப்போ எடுத்து வச்சிங்க. ஒரு 10,000 15,000 கையில் வச்சிங்க, அதில் செலவு பண்ணுங்கள், சரியா? அடுத்த 2 வாரம் முதல் சொல்கிற டிப்ஸ் என்ன அப்படின்னா, plastic cards, debit card, credit card use பண்ணாதீங்க, சரியா? கேஷாக யூஸ் பண்ணுங்கள், ரியல் மணி யூஸ் பண்ணுங்கள். First tip. ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் பண்ணுற செலவுகள் வந்து நம்மளோட ஹேபிட் வந்து பணம் செலவு பண்ணுற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டேர்மில் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறேன். என்ன அப்படின்னா ஸ்பெண்டிங் அவேர்னஸ் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெண்டிங் அவேர்னஸ் அப்படின்னா நம்ம பண்ணுற செலவுகளை நம்ம ஒரு அவேர்னஸோட பண்ணணும், சரியா? அதுக்கு தான் நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி debit card, credit card, plastic money use பண்ணாமல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரியல் மணி யூஸ் பண்ணணும். இப்போ வந்து என்ன பண்ணணும், நம்ம எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மாலுக்கு போகிறோன்னு வச்சிங்களேன். இப்போ வந்து செலவு பண்ணுறோம், ரெண்டு விதமாக செலவு பண்ணுறோம். ஒன்று வந்து நம்ம பிளாஸ்டிக் மணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சிங்களேன், debit card, ATM card, credit card. அப்போ நம்ம செலவு பண்ணுறது அதிகமாக செலவு பண்ணியிருப்போமா கம்மியாக செலவு பண்ணியிருப்போமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக plastic card, debit card, credit கார்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது அதிகமாக பண்ணியிருப்போம். இதே நம்ம கேஷாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கம்மியாக தான் பண்ணியிருப்போம். ஒரு சர்வே என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் கேஷாக செலவு பண்ணுறதை விட கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒவ்வொரு டைமும் 15% அதிகமாக செலவு பண்ணுறோமா. இப்போ யோசிச்சு பாருங்க, எத்தனை 15% நம்மளை விட்டு போயிருக்கு. அதுக்கு தான் இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஸ்பெண்டிங், நீங்கள் பணம் செலவு பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இது எதுக்காக செலவு பண்ணுறோம், இது தேவையா அப்படின்னு யோசிச்சு ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கடன் நமக்கு வராது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது விஷயம் அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் இல்லையா? ஒரு ஒரு ரூபாயும் சம்பாதிக்க நம்ம கஷ்டப்படுறோம். ஆனால் செலவு பண்ணுறது ஈஸி. ஒரு மாதம் ஃபுல்லாக வேலைக்கு போய் 10,000 எடுத்துகிட்டு வரோம். அது மறுநாள் 10,000, 5,000, 2,000, 3,000 எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேபி நிறைய குடும்பங்களில் தேவையில்லாத செலவுக்கு போயிடுது. சரியா? அதனால தான் என்ன சொல்கிறேன், செகண்ட் டிப்ஸு அவேர்னஸாக இருங்க. இந்த ஸ்பெண்டிங் அவேர்னஸ், இந்த வேர்டை நான் யூஸ் பண்ணுங்க. ஸ்பெண்டிங் அவேர்னஸ், ஒவ்வொரு விஷயமும் நீ செலவு பண்ணுற பணத்தை எதுக்காக பண்ணுறோம், இது தேவையா அப்படின்னு யோசிச்சு பண்ணுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளாஸ்டிக் கார்டு யூஸ் பண்ணாதீங்க. ரெண்டு டிப்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஓகே, இந்த ஸ்பெண்டிங் அவேர்னஸை எப்படி கொண்டு வருது நார்மல் லைஃப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட பணம் எங்கே போகுது, எப்படி போகுது, நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுறோமா, இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? இப்போ நான் என்ன திருப்பி திருப்பி சொல்கிறேன், நெக்ஸ்ட் 15 டேஸ் என்ன பண்ணுங்கள், நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம படுக்கும் போகிற வரைக்கும் எவ்வளோ செலவுகள் பண்ணுறோமோ அதெல்லாம் நோட் எடுங்க. எவ்வளோ அதை குறிப்பிட்டு வைங்க. ஒரு பேப்பர், ஒரு டைரி எடுத்துக்கிட்டு எழுதுங்க. மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலத்தில் யார் நோட் எடுத்து டைரி எடுத்து எழுதிட்டு இருக்கா? Okay, right. இப்போ இதுக்கு ஏதாவது சாஃப்ட்வேர் இருக்கா, இல்லை ஆப் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஆப்பை வந்து ரெஃபர் பண்ணுறேன் உங்களுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது பேர் எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கர். இந்த எக்ஸ்பென்ஸ் நிறைய இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கர் போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற செலவுகளை என்ட்ரி பண்ணும்போது அதுவே காட்டும் நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த 2 வாரங்களுக்கு நம்மளோட பணம் எந்தெந்த விஷயங்களுக்கு போயிருக்கு, செலவாயிருக்கு, நம்ம எதுக்காக செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், பிளாஸ்டிக் மணி யூஸ் பண்ணாதீங்க. ரெண்டாவது, உங்களோட ஸ்பெண்டிங் அவேர்னஸோட பண்ணுங்க, இது தேவையான்னு யோசிச்சு பண்ணுங்க செலவை. மூணாவது, இந்த ஸ்பெண்டிங் அவேர்னஸை டே டு டே கொண்டு வர்றதுக்கு ட்ராக் பண்ணுங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணதை எழுதி வைங்க. இதுக்கு ஆப் இருக்குது, சாஃப்ட்வேர் இருக்குது. நாலாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஸ்பெண்டிங் பிளான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. ஸ்பெண்டிங் பிளான்ன்றதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பட்ஜெட்டிங் அப்படின்னு சொல்லலாம். பட்ஜெட்னா என்ன, நம்ம இப்பயே பிளான் பண்ணிடணும். 1ஆம் தேதி சம்பளம் வாங்க போகிறோம், இந்த மாதம் ஃபுல்லாக எவ்வளோ செலவு பண்ணணும் அப்போ பிளான் பண்ணிவிடுவோம். இதெல்லாம் எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ், அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு வச்சுக்கணும். திடீர்னு மருத்துவ செலவுகள் வந்துடும், திடீர்னு யாராவது இறந்துருவாங்க, ஏதாவது கல்யாணம் மாதிரி நல்ல விஷயங்கள் வந்துடும், இதெல்லாம் திடீர்னு எதிர்பார்க்காம வரணும். அதெல்லாம் இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, ஸ்பெண்டிங் பிளானை கிரியேட் பண்ணுறோம். அதாவது ஒரு பட்ஜெட்டிங். இந்த மாதம் நமக்கு எவ்வளோ பணம் வரும், சேலரி எவ்வளோ பிடிப்பு போக வரும், நமக்கு ஏதாவது கடன் கொடுக்கணுமா, கொடுத்த கடன் போக மீதி இருக்கிற பணத்தை எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது யாருமே நமக்கு சொல்லித் தரதில்ல பட்ஜெட்டிங். சில குடும்பங்களில், குறிப்பாக சில குடும்பங்களில் மட்டும்தான் பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துகிறாங்க, செலவு பண்ணுறாங்க. இது எல்லாரும் பண்ணுறது. சில குடும்ப தலைவிகள் எக்ஸலண்ட்டாக பண்ணுறாங்க, நல்ல ஃபினான்ஸ் மேனேஜராக நடந்துப்பாங்க. ஆனால் நமக்கு இது தெரியாது. இப்போ இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதை நாம் நம்ம பசங்களுக்கு சொல்லித் தரணும். இப்போ என்னன்னு வச்சுங்களேன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாக்கெட் மணி கொடுக்குறோம். அந்த பாக்கெட் மணி கொடுத்தோன்னு என்ன பண்ணுவாங்க குழந்தைங்க, போயிட்டு செலவு பண்ணிவிடுங்க, செலவு பண்ணிட்டு வந்துருங்க கண்டிப்பாக. இப்போ ஒவ்வொரு நாளும் கொடுக்குற பாக்கெட் மணி அதுக்கு என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியாது. சாக்லேட்டு அது மாதிரி பிஸ்கட்ஸ் ஏதாவது வாங்கி சாப்பிட்டு அது வேஸ்ட்டாக போயிடும். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், இந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷனை நம்ம குழந்தைங்களுக்கு முதல்ல கற்றுத் தரணும். எப்படி? So for example daily pocket money ஸ்நாக்ஸ்க்காக ஒரு 50 ரூபா கொடுக்குறோன்னு வச்சிங்களேன், நம்ம பையனுக்கோ பொண்ணுக்கோ அவங்கள்ட்ட சொல்லலாம், டெய்லி 50 ரூபா டேடி உனக்கு கொடுக்குறாரு, அப்போ 30 நாள் இன்ட்டு 50 ரூபா 1500 ரூபா, 1500 உங்ககிட்ட இருக்குது. அதை நீ செலவு பண்ணுறது 50 ரூபாயில 10 ரூபாய் 20 ரூபாய் 30 ரூபாய் செலவு பண்ணா மீதி இருக்க காசு அந்த 10 ரூபாய் 20 ரூபாயை சேர்த்து வச்சோம் அப்படின்னா மாத கடைசியில் உன் கையில் ஒரு அமௌண்ட் இருக்கும். நீ கேட்டால் டெடி பேர் வாங்கி தரலாம், சைக்கிளுக்கு நீ சேர்த்து வைக்கலாம். அது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நாம் குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம அப்பா அம்மா ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு சந்தோஷம். நம்ம கேட்டதை அப்பா அம்மா வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை விட நாம் சேர்த்து வச்சு வாங்கின காசில் வாங்கின பொருள் எப்படி இருக்கும்? இப்போ ஒரு சைக்கிள் வேணும்னு ஆசைப்படுறோம், அப்பா வாங்கி தர்றதுக்கும் நம்ம காசில் நம்ம சைக்கிள் சின்ன வயசில் வாங்கியிருந்தா எது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம்? கண்டிப்பாக நம்ம காசில் நம்ம வாங்கின சைக்கிள் தான் கரெக்டாக. அது ஏன் சைக்கிள் அப்படின்னு ஒரு கெத்து சந்தோஷம் வருமா இல்லையா? இதை தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தர சொல்கிறேன். அவங்க காசில் சேர்த்து வச்சு வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும், இன்னும் நம்ம வாங்கி கொடுக்குற சந்தோஷம் வரும். இது ஏன் காசு, இது என்னது அப்படின்ற ஒரு உணர்வை கிரியேட் பண்ணுறோம். ரெண்டாவது, பட்ஜெட்டிங் இப்போ இருந்தே நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்பா அம்மா 50 ரூபா கொடுக்குறாங்க, அதுக்கு 20 ரூபா செலவு பண்ணும், 30, இந்த மாதிரி பட்ஜெட்டிங்கை குழந்தைங்க மனசில் புகுத்தும் போது அதுங்க பின்னாடி கடன் வாங்கிட்டு கஷ்டப்படாது. இதை இப்பயே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம குழந்தைங்களுக்கு இப்பயே சொல்லி தருவோம். கடைகளுக்கோ எங்கேயாவது போனால் பர்ச்சேஸ் பண்ணும்போது குழந்தைங்க கையில் காசை கொடுத்து செலவு பண்ண வைப்போம். இது எவ்வளோ ஒரு டாய்ஸோட விலை, ஒரு ஐஸ்கிரீம் விலை, கண்டிப்பாக அந்த குழந்தை சாப்பிடுது அதுக்கு தெரியணும். இது மாதிரி ஒரு அவேர்னஸை கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுங்களோட ஃபினான்ஷியல் ஃபியூச்சர் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த 4 டிப்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் வராது, அல்லது பணத்தை எப்படி நிர்வகிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் கிளியராக. See on top, all the best.